Let the world hear his word.
பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினாலே விளங்கும். நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 11வது வசனம். ஒரு பெண் கழுகு ஆண் கழுகோடு சேர்ந்து வாழ தொடங்கும் முன்பு அதன் நம்பகத்தன்மையை சோதித்து பார்த்த பிறகே இணைந்து கூடுகட்ட சம்மதிக்கும். ஒரு ஆண் கழுகோடு சேர்ந்து வாழ நினைக்கும் பெண் கழுகு அதோடு சேர்ந்து கீழே தரைக்கு பறந்து செல்லும். அந்த பெண் கழுகு தரையிலிருந்து கூடு கட்டுவதற்காக ஒரு மரக்குச்சியை கவ்வி எடுத்துக்கொண்டு மலையின் உச்சிக்கு செல்லும். அந்த ஆண் கழுகும் இணைந்தே செல்லும். அவ்வாறு உயர பறந்து செல்லும் போது தன் அலகால் கொத்தி சென்ற குச்சியை கீழே போட்டுவிடும். உடனே அந்த ஆண் கழுகு குச்சியை எடுத்து வர மீண்டும் கீழே இறங்க வேண்டும். குச்சி தரையை அடைவதற்கு முன்பாக ஆண் கழுகு போய் அதை கவ்வி எடுத்து கொண்டு வந்து பெண் கழுகிடம் கொடுக்க வேண்டும். ஆண் கழுகிடமிருந்து குச்சியை வாங்கி கொண்டு மீண்டும் அதிக உயரத்துக்கு பெண் கழுகு பறந்து செல்லும். அங்கிருந்து மீண்டும் குச்சியை கீழே போடும். பெண் கழுகு குச்சியை எத்தனை முறை கீழே போட்டாலும் அத்தனை முறையும் ஆண் கழுகு கீழே சென்று அந்த குச்சியை எடுத்து வர வேண்டும். இது சில மணி நேரங்கள் நடக்கும். ஆண் கழுகு நல்ல அர்ப்பணத்தோடும் நம்பகத்தன்மையோடும் இருக்கிறது என்பதை பெண் கழுகு உறுதி செய்து கொண்ட பிறகுதான் அந்த ஆண் கழுகோடு சேர்ந்து வாழ சம்மதிக்கும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலிலும் பிறரோடு இணைந்து செயல்பட விரும்புகிறவர்கள் அவர்களின் அர்ப்பணத்தையும் நம்பகத்தன்மையையும் நன்றாக உறுதி செய்து கொள்வது மிகவும் அவசியம். அதிலும் விசேஷமாக திருமண துணையை தெரிந்து கொள்ளும் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். எலியேசர் தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க சென்றபோது குடும்ப வாழ்க்கையிலும் வீட்டு வேலையிலும் அர்ப்பணத்தோடு இருக்கும் ஒரு பெண்ணை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து தன் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனிடம் விண்ணப்பம் செய்தார். இந்த தேசத்திலே தண்ணீர் மொள்ள வரும் பெண்களில் ஒரு பெண்ணிடம் எனக்கு குடிக்க தண்ணீர் தா என்று நான் கேட்கும்போது எனக்கு தண்ணீர் குடிக்க கொடுத்து என்னோடு வந்த 10 ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்ப்பேன் என்று தானாக சொல்லும் பெண் எவளோ அவள்தான் ஈசாக்குக்கு ஏற்ற பெண் என்று தன்னுடைய மனதிலே நிர்ணயம் பண்ணிக்கொண்டு தேவனிடம் ஜெபித்தார். அவர் ஜெபித்ததைப் போலவே ரெபெக்காள் தண்ணீர் மொள்ள துறவுக்கு வந்தபோது ரெபெக்காளிடம் எலியேசர் குடிக்க தண்ணீர் கேட்டார். உடனே ரெபெக்காள் வேகமாக தோளில் இருந்து குடத்தை இறக்கி அவருக்கு குடிக்க தண்ணீரை சாய்த்ததுமன்றி, குடியும் என் ஆண்டவனே, உம்முடைய ஒட்டகங்களுக்கும் நான் தண்ணீர் வார்ப்பேன் என்று சொல்லி வேகமாக துறவுக்கு ஓடி தண்ணீர் மொண்டு வந்து ஒட்டகங்களுக்கும் குடிக்க தண்ணீர் கொடுத்தாள். ஆம் பிரியமானவர்களே, திருமண உறவோ அல்லது தொழிலோ எதுவாய் இருந்தாலும் நம்மோடு இணைய விரும்பும் நபர்களின் நம்பகத்தன்மையை நாம் சோதித்து பார்ப்பது மிகவும் அவசியம். எலியேசர் தேவ ஒத்தாசையை நாடினது போல நாமும் தேவனிடம் ஜெபித்தால் நமக்கும் நம்பகத்தன்மை உள்ள நல்லவர்களை தேவன் பங்காளர்களாக தருவார். God bless you. Have a good day.